அன்பர்களே, இன்றைக்கான இறைவார்த்தை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, யோவான் எழுதிய நற்செய்தி அதிகாரம் 20 இறைவசனம் 21. உங்களுக்கு அமைதி உண்டாவதாக.
உங்களுக்கு அமைதி உண்டாவதாக.
உங்களுக்கு அமைதி உண்டாவதாக. உங்களுக்கு அமைதி உண்டாவதாக.
Jonah, peace be with you.
Janet, please be with you.
உங்களுக்கு அமைதி உண்டாவதாக. அமைதி, அமைதி.
உங்களுக்கும் அமைதி உண்டாவதாக.
உண்டாவதாக, உண்டாவதாக.
உங்களுக்கு அமைதி உண்டாவதாக.
ஏன் இந்த உலகத்துல எல்லாரும் சண்டை போட்டுக்கிறாங்க? அவங்களுக்கு வந்து ஏதாவது பிரச்சனையா இருக்கும். அதான் ஏன் அவங்களுக்கு வந்து அமைதி வேணும். சரி, காட் கிட்ட வேண்டலாமா? உங்களுக்கு அமைதி உண்டாவதாக.